பிரபஞ்சத்துக்கு நாம் ஒரு விஷயத்தை கொடுக்கும்போது அது நம்மளுக்கு வந்து பல மடங்காக கொடுக்கும். அதனால இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு குழந்தைகளுக்கு வந்துட்டு அங்கே இருக்கிற குழந்தைகளுக்கு பத்து பத்து ரூபா கொடுங்க. பெண்கள் வந்து மகாலட்சுமியோட அம்சம். நீங்கள் வந்து பெருமாள் கோயிலுக்கு போகும்போதே வந்து குங்குமம் வாங்கிட்டு போங்க. அதில் வந்து குறிப்பாக மெரூன் கலர் நல்ல குங்குமம் வாங்கிட்டு போய் அந்த இடத்துல வைங்க. அதை வந்து எடுத்து பெண்கள் எல்லாம் வச்சுக்குவாங்க. ஒரு கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னும் போது அந்த இடத்துல கோசாலை இருந்துச்சுன்னா அந்த கோசாலைக்கு ஒரு நூறுரூபா பணம் கொடுங்க. நூறு உங்களால் முடிஞ்சது மினிமம் நூறு, ஆயிரம், ரெண்டாயிரம், அது உங்களுடைய விருப்பம். ஏன்னா மகாலட்சுமி வாசம் செய்யும் இடம் வந்து கோசாலை. ஒரு இந்த வைகுண்ட ஏகாதசியில் ஆரம்பித்து அடுத்த வைகுண்ட ஏகாதசி வரைக்கும் நீங்கள் உங்களால் முடிஞ்சது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு நாலஞ்சு தாள்களை வந்து அதில் போட்டு மறுபடியும் மூடி வைங்க.
காயின்ஸ் போடக்கூடாது.
நம்ம போடுறதை பொறுத்து தான் மேம். நம்ம சில்லறையை போட்டால் சில்லறை நிறைய கிடைக்கும், தாள்களை போட்டால் பணம் வந்து நிறைய கிடைக்கும்.
பத்து ரூபா.
மாவிலை தோரணம் கட்டுவாங்க, அது டெய்லி தினந்தோறும் கட்டுவாங்க. நம்மளால் தினந்தோறும் கட்ட முடியலனாலும் ஒரு நாள் கொஞ்சம் வெள்ளிக்கிழமை வந்து கொஞ்சம் டைம் எடுத்து மாவிலை தோரணம் கட்டுங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த மாவிலை தோரணத்தை வந்து மாற்றிட்டு வாங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி. Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். காசு, பணம், துட்டு, மணி மணி கேட்கும் போதே மனசுக்குள்ள எவ்வளவு சந்தோஷமா இருக்குல்ல. ஆனா நம்ம எவ்வளவுதான் பணத்தை தேடி ஓடினாலும் காணல் நீர் மாதிரி அது நம் கண்களுக்கு புலப்படாமல் வாழ்வில் சிக்காமல் மறைஞ்சு போயிடுதே. என்னதாங்க பண்றது? காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ஓடி ஓடி உழைக்கிறோம். ஆனாலும் உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கிறதா, வாழ்க்கை செழிக்கிறதா அப்படின்னா ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி மட்டுமே மிஞ்சுகிறது. இதற்கு என்னதான் தீர்வு இருக்கு? இதோ இப்போ வைகுண்ட ஏகாதசி வரப்போகுது. பெருமாளுடைய திரு மார்பில் உரைகின்ற மகாலட்சுமியின் முழு கடாட்சம் நமக்கு கிடைக்கணும்னா நாம வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு குறிப்பாக என்னங்க பண்ணணும்? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நம்மிடையே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
ஓம் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சின்னவடி வேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிருதோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
சார், நாங்களாம் எங்கே தேடுவேன் அப்படின்னு தேடி அலையிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா மூன்றெழுத்து மந்திரம் பணம். அந்த பணம் என்ற மூன்றெழுத்து நம்மிடையே நம் வசமாக இருந்தால் மட்டுமே மனமும் சிறக்கும் இல்லைங்களா? சோ பணத்தை பேஸ் பண்ணிதான் இன்னைக்கு பிராக்டிக்கலா பார்த்தா எல்லாருடைய வாழ்க்கையும் சுழல்வது எதை பேஸ் பண்ணினா பணம் அப்படிங்கிற ஒரு ஆக்சஸ் பேஸ் பண்ணி தான்.
நிச்சயமா பணம். நிச்சயமா.
இப்போ வைகுண்ட ஏகாதசி வரப்போகுது இல்லைங்களா?
ஆமாம்
பெருமாளுக்கு மிகவும் உரித்தான நாள். பெருமாள் அப்படின்னாலே அங்க மகாலட்சுமி தானா வந்து நிறைந்திருப்பாள் இல்லையா?
ஆமாம்.
வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நாங்க என்ன பண்ணினா எங்களுடைய வாழ்க்கையில அஷ்டலட்சுமியும் வந்து அப்படியே எங்க கூடவே ஸ்தாபித்திருப்பாங்க.
அருமையான கொஸ்டின் மேம். ஏன்னா இப்போ எல்லாருமே வந்துட்டு நம்ம உழைக்கிறது வந்து எதுக்காகன்னா பணத்துக்காக தான். ஒவ்வொருத்தருக்குமே வந்து அந்த பணம் என்கிற ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா அவர்கள் ஒரு நிறைவான ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ முடியும். ஏனென்றால் பணம் தான் வந்துட்டு ஒருத்தருடைய பொருளாதாரத்திலிருந்து, அதாவது வந்து என்னென்னா அவர்களுடைய ஸ்டேட்டஸ், இந்த சொசைட்டியில் வந்துட்டு ஒருத்தர் நல்ல ஒரு கௌரவமாக வாழ வேண்டும், அடுத்தவங்க வந்து மதிக்கணும் அப்படின்னும் போது அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு சொந்தமாக ஒரு வீடு இருக்கணும், சொந்தமாக ஒரு கார் இருக்கணும், குழந்தைங்கள நல்ல ஒரு பள்ளியில் வந்து படிக்க வைக்கணும். இது எல்லாத்துக்குமே தேவையானது வந்து ஒரே ஒரு விஷயம் பணம் தான். அப்போ நம்ம என்னதான் ஓடி ஓடி உழைச்சாலே ரெண்டு விஷயம், ஒன்று வந்து பணம் வர்றதே நிறைய தடை தடைகள் இருக்கும், வந்த பணம் வந்து சேவிங்ஸ் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கணும். அப்போ முதல்ல பணம் வரணும். வரணும் அப்படின்னாலே வந்துட்டு மகாலட்சுமியோட கடைக்கண் பார்வை நம்ம மேலே விழணும். அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னும் போது உழைப்பு தான். நிச்சயமாக வந்துட்டு உழைப்பு தான் வந்து ஒரு மனுஷனுக்கு வந்து உயர்வை கொடுக்கும். அந்த உயர்வு அப்படின்றது வந்து பொருளாதாரம் தான், பணம் தான். அது மகாலட்சுமியோட அம்சம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போது நம்ம நார்மலாகவே வந்துட்டு மகாலட்சுமி வந்து பிடித்த ஒரு உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு புளியோதரை. அப்போது புளியோதரையை வந்து நாம என்னென்னா இப்போ வந்து வைகுண்ட ஏகாதசி வருது இல்லைங்களா? வைகுண்ட ஏகாதசி வந்து பெருமாளுக்காக விரதம் இருந்து நம்ம கடைபிடித்தாலும் பெருமாள் வேறு அல்ல, மகாலட்சுமி வேறு அல்ல. பெருமாளுக்குள்ள வந்துட்டு அந்த இடப்பக்கம் வந்து பெருமாளுக்கு வந்து மார்பில் இருக்கிறவங்க வந்துட்டு மகாலட்சுமி தாயார். அப்போது அதே போல் வந்து சிவனாகட்டும், அதே போல் பிரம்மாவாகட்டும், இவர்களுக்கு எல்லாமே வந்துட்டு நாவில் சரஸ்வதியும் தன் இடபாகத்தை வந்துட்டு சிவபெருமானை வந்து உமையாளுக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி வந்துட்டு மார்பில் உரைகின்ற மகாலட்சுமி தாயாருக்கு நீங்கள் வந்துட்டு இப்போ பெருமாள் கோயிலுக்கு போகும்போது மல்லிகைப்பூ வாங்கிட்டு போயிட்டு உங்களுடைய அதிர்ஷ்டம் இருந்தால் மகாலட்சுமி, அதாவது வந்து பெருமாளுடைய அந்த மார்பில் உரைகின்ற மகாலட்சுமி தாயாருக்கு அந்த மல்லிகைப்பூவை அவங்க சாத்துனாங்க அப்படின்னும் போது அந்த மல்லிகைப்பூ வந்துட்டு உங்கள் கையால் கட்டப்பட்டிருந்தால் மிகவும் விசேஷம். நீங்கள் வந்து முத நாளே மல்லிகைப்பூ வாங்கி வீட்டில் வந்து உங்கள் கையால் தொடுத்து அதை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அந்த பெருமாளுடைய மார்பில் இருக்கின்ற மகாலட்சுமி தாயாருக்கு அதை வந்து சூடினாங்கன்னா அப்படின்னும் போது நூறு பர்சன்ட் இந்த வருஷம் வந்து நீங்கள் மிகப்பெரிய பொருளாதார வகையில் வந்து மிகப்பெரிய வளர்ச்சி அடைவீங்க.
சாமி மகாலட்சுமிக்கு சாத்துங்க அப்படின்னு நாங்க சொல்லி கொடுக்கலாமா சார்?
ரெண்டாவது, சொல்லி தாராளமாக கொடுக்கலாம், அது செய்வாங்க. நம்ம மொத்தமாக கொடுத்தோம்னா போயிட்டு அந்த இடத்துல ஏதோ ஒரு இடத்துல வச்சிருவாங்க. நீங்கள் வந்து ஒரு வார்த்தை சொன்னீங்க அப்படின்னும் போது தாராளமாக செய்வாங்க. ஆனால் கூட்டம் வந்து மிகுதியாக தான் இருக்கும். அதில் வந்துட்டு கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் காற்று வெயிட் பண்ணி கூட வந்துட்டு நீங்கள் கொடுத்துட்டு வர்றது நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா புளியோதரை செஞ்சு எடுத்துகிட்டு போங்க. புளியோதரை செஞ்சு உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கொண்டு போயிட்டு ஒரு ஐம்பது பேருக்கோ நூறு பேருக்கோ அதை வந்து ஒரு சின்ன ஒரு கப்பில் நீங்கள் போட்டு கொடுத்தா கூட போதும். புளியோதரை நீங்கள் கொடுக்கும்போது மகாலட்சுமியோட பரிபூர்ண கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மணி டிராப்பிங் அல்லது வந்துட்டு குழந்தைங்களுக்கு வந்துட்டு உங்களால் வந்து முடியுமா பத்து ரூபாய் இருபது ரூபாய் ஐம்பது ரூபாய் உங்களால் முடியும் அளவுக்கு ஒரு ஒரு கட்டு ஒரு கட்டு என்ன வரும் பத்து ரூபாய் அப்படின்னா வந்து ஆயிரம் ரூபாய் வருங்களா? ஸோ எடுத்துகிட்டு போங்க. பத்து பத்து ரூபாய் வந்து அங்கே இருக்கிற குழந்தைகளுக்கு கொடுங்க. ஏன் குழந்தைங்களுக்கு அப்படின்னு சொல்கிறேன்னா, குழந்தை அப்படின்னாலே வந்து குரு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது புத்திரக்காரகன் குருன்னு சொல்லுவோம். குருன்னா கட்டுக்கட்டான பணம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ குழந்தைகளுக்கு அங்கே வர்ற குழந்தைங்களுக்கு எல்லாமே நீங்கள் வந்து பத்து பத்து ரூபா கொடுக்கும்போது பிரபஞ்சத்துக்கு நீங்கள் கொடுக்குறீங்க. அதாவது அந்த குழந்தைங்க யாருன்னு நம்மளுக்கு தெரியாது. நம்ம குழந்தைக்கு கொடுத்தா அது நம்ம குழந்தைக்கு அப்படின்னு தெரியும். நீங்கள் வந்து அங்கே குழந்தைங்களுக்கு யாரோ வர்ற அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அது வந்து நீங்கள் பிரபஞ்சத்துக்கு கொடுக்குறீங்க. அது வந்து நாங்கள் மணி டிராப்பிங்னு சொல்லுவோம். ஆனால் அந்த நாள் வந்து பணத்தை நீங்கள் போட வேண்டாம். நான் என்ன சொல்லுவேன்னா, மற்ற நாட்களில் ஏதோ ஒரு நாள் மாதத்தில் வந்து ஒரு நாள் வெள்ளிக்கிழமையோ இல்லை ஏதோ ஒரு நாளில் வந்து நான் என்ன சொல்லுவேன்னா ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வந்து பத்து பத்து ரூபாய் எடுத்துக்கோங்க. உங்களுடைய கெப்பாசிட்டியை பொறுத்து நீங்கள் நூற்றம்பது ரூபா எடுக்கலாம், இரநூறுபா எடுக்கலாம். எடுத்துக்கிட்டு நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது ஏதோ ஒரு இடத்துல யாரும் பார்க்காத போது பத்து ரூபா, மறுபடியும் எங்கேயும் பார்க்காத போது பத்து ரூபா, அதாவது நீங்கள் போடுற அந்த பத்து ரூபா அதாவது பிரபஞ்சத்துக்கு நீங்கள் கொடுக்குறீங்க. அந்த பத்து ரூபா யாருக்கு போய் சேருதுன்னு உங்களுக்கு தெரியாது. நீங்கள் அதை வந்து பார்த்துட்டே இருக்க வேண்டாம். நீங்கள் போட்டு போயிடுறீங்க. நீங்கள் போடுற விஷயத்தை வந்து யாரும் பார்க்கக்கூடாது ஒன்று. அப்போ அது நீங்கள் பிரபஞ்சத்துக்கு கொடுக்குறீங்க. அந்த பிரபஞ்சம் அந்த பத்து ரூபாய் யாருக்கு கொண்டு போய் சேர்த்தணுமோ அவங்களுக்கு கொண்டு போய் சேர்த்தோம். அப்படின்னும் போது நீங்கள் பிரபஞ்சத்துக்கு தான் இந்த பணத்தை கொடுக்குறீங்க. பிரபஞ்சத்துக்கு நாம் ஒரு விஷயத்தை கொடுக்கும்போது அது நம்மளுக்கு வந்து பல மடங்காக கொடுக்கும். அதனால இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு குழந்தைகளுக்கு வந்துட்டு அங்கே இருக்கிற குழந்தைகளுக்கு பத்து பத்து ரூபா கொடுங்க. அது இல்லாமல் பெண்களுக்கு தான், பெண்கள் வந்து மகாலட்சுமியோட அம்சம். நீங்கள் வந்து பெருமாள் கோயிலுக்கு போகும்போதே வந்து குங்குமம் வாங்கிட்டு போங்க. அதில் வந்து குறிப்பாக மெரூன் கலர் நல்ல குங்குமம் வாங்கிட்டு போய் அந்த இடத்துல வைங்க. அதை வந்து எடுத்து பெண்கள் எல்லாம் வச்சுக்குவாங்க, மாங்கல்யத்தில் வச்சுக்குவாங்க. மாங்கல்யம் வந்து மகாலட்சுமியோட அம்சம். பெண்கள் நடு வெயிட் நெற்றியில் வந்து வச்சுக்குவாங்க. அந்த நெற்றி வந்து மாங்கல்ய அதாவது மகாலட்சுமியோட அம்சம். முடிந்தால் காலையில் வந்துட்டு திருமணமானவர்கள் உங்களுடைய மனைவிக்கு வந்து நெற்றி வகுட்டில் வந்து முத்தமிடுங்கள். அது வந்து மகாலட்சுமி வந்து உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணும். சரிங்களா? ஸோ வந்து இது செய்யுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னும் போது அந்த இடத்துல கோசாலை இருந்துச்சுன்னா அந்த கோசாலைக்கு ஒரு நூறுரூபா பணம் கொடுங்க. நூறு உங்களால் முடிஞ்சது மினிமம் நூறு, ஆயிரம், ரெண்டாயிரம், அது உங்களுடைய விருப்பம். ஏன்னா மகாலட்சுமி வாசம் செய்யும் இடம் வந்து கோசாலை. அதாவது முப்பத்தி மூ மூன்று கோடி தேவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா வாசம் செய்யும் இடம் வந்து பசுவில். அப்படின்னும் போது அந்த இடத்துல நூறு ஐநூறு ஏதோ ஒன்று கொடுத்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு அங்கே இருக்கிற அந்த கோசாலை பராமரிப்பு செய்கிறாரு இல்லைங்களா, அவர் வந்து முடிஞ்சால் நீங்கள் கேளுங்க. அந்த ஏதோ ஒரு கோ பசு பசுவுடைய அந்த வாளில் வந்து உங்களுக்கு தலைமையிலேயோ ஏதோ ஒரு இடத்துல வந்துட்டு அந்த வாலில் வந்துட்டு கொஞ்சம் தடவி விட சொல்லுங்க. அது வந்து மகாலட்சுமியோட பரிபூர்ணமான ஆசி உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து வர்ற வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நீங்கள் வந்து மொதல் நாள் ஈவினிங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மருதாணி வந்து அரைச்சி, நீங்கள் வந்து அந்த இதுல எல்லாம் வாங்க வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் எங்கேயாவது மருதாணி கிடைச்சா அதை பறிச்சுட்டு வந்து அதை அரைச்சி உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையிலையும் வந்து மருதாணி ஒரு ஒரு ரூபாய் காயின் அளவுக்கு வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ மருதாணி வந்து மகாலட்சுமியோட அம்சம். ஸோ நூறு பர்சன்ட் வந்து நீங்கள் இந்த நாளில் வந்து குழந்தைங்களுக்கு பணம் கொடுக்கறதும், புளியோதரை மறக்காமல் கொடுங்க. மல்லிகைப்பூ உங்கள் கையால் கட்டி கொண்டு போய் மகாலட்சுமியோட, அதாவது பெருமாள் மார்பில் உரைகின்ற மகாலட்சுமி தாயாருக்கு வைக்க சொல்லி கொடுங்க. அதே போல் நீங்கள் பதினோரு முறை பெருமாள் கோயிலை வந்துட்டு பதினோரு முறை அதாவது சுற்றி வாங்க. பிரதட்சணமாக வந்து பதினோரு முறை நீங்கள் பெருமாள் கோயிலை சுற்றி வாங்க. அது அடுத்து வந்து அன்னைக்கு நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, நீங்கள் கார் வச்சுருக்கீங்களா அல்லது பைக் வச்சுருக்கீங்களா, அதுக்கு வந்து பெட்ரோல் ஃபுல் பண்ணுங்க. அந்த பெட்ரோல் ஃபுல் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிவப்பு கலர் உள்ள பெட்ரோல் பங்காக இருக்கட்டும். கொஞ்சம் இந்த நீல கலர் பச்சை கலர் இதெல்லாம் வேண்டாம். சிவப்பு வந்து மணி அட்ராக்ஷன். நீங்கள் வந்து ஒரு பெட்ரோல் பங்க்லேயே வந்து சிவப்பு கலரில் இருக்கிற அந்த பெட்ரோல் பங்க்கில் வந்துட்டு பைக் ஆகட்டும் கார் ஆகட்டும் அதாவது பெட்ரோல் ஃபுல் பண்ணுங்க, உங்களுக்கு வந்து மணி ஃபில் ஆகும். அது ஒரு அதாவது பிரபஞ்சத்துடைய இது ஒரு கனெக்டிவிட்டி. அதே போல்
சார், வண்டியில வந்து சிவப்பு கலர்ல ஏதாவது வைங்கன்னு சொன்னா கூட நான் ஒத்துப்பேன் சார். என்ன சிவப்பு கலர் பெட்ரோல் பங்க்ல போய் பெட்ரோல் போடுங்கன்னு சொல்றீங்களே சார்.
நிச்சயமா மேம், நான் என்ன விஷயம் சொல்கிறேன்னா, இப்போ வந்து என்கிட்ட வர கிளைண்ட்டு கூட என்ன சொல்லுவேன்னா, வீ அவங்களுடைய வீடாகட்டும் அவங்களுடைய அலுவலகமாகட்டும் அங்கே இருக்கிற அதாவது பெருமாள் படம், லட்சுமி படம், விநாயகர் படம், இந்த மாதிரி வந்து ஒரு அஞ்சு படங்களை வச்சு சொல்லுவோம். அந்த படங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு கலரில் உள்ள அந்த செம்பருத்தி பூவை வந்து நான் வைக்க சொல்லுவேன். இதை வந்துட்டு ஒரு கிளைண்ட்டுக்கு நான் வந்து த பர்சனலாக சொல்லி அவர் வந்து செம்பருத்தி பூ, அது ஒரே ஒரு படம் தான் அவர் வந்து வச்சிருக்காரு, முருகருடைய படம், திருச்செந்தூர் முருகர் படம். ஓ அதுக்கு வந்துட்டு செம்பருத்தி பூ அவர் வச்சுட்டு மீதி ஒரு நாலஞ்சு பூவெல்லாம் வந்து சும்மா அந்த கல்லா அந்த பெட்டி மேலே வந்து வச்சிருக்காரு. இது வந்து தொடர்ந்து ஒரு வாரம் வச்சதுமே ஒரு வாரத்துக்குள்ளேயே ரிசல்ட் அவருக்கு. அதுக்கப்புறம் மெசேஜ் அனுப்புறாரு எனக்கு, நன்றி நன்றி நன்றின்ட்டு ஒரு தௌசண்ட் நன்றி இருக்கும். அது கீழே வந்துட்டு செம்பருத்தி சூப்பராக வேலை செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மணி அட்ராக்ஷன் வந்து சிவப்பு, எப்போவுமே வந்து சிவப்பு கலர் உடை உடுத்துவதும் இல்லை சிவப்பு கலர் வண்டி, என்ன நான் வந்து என்னுடைய பைக் ஆகட்டும் என்னுடைய கார் ஆகட்டும் எல்லாமே வந்து சிவப்பு கலரில் வாங்கியிருப்பேன். அப்படின்னும் போது சிவப்பு என்பது சிவப்பு கலர் மணி பர்ஸு, அதாவது பணத்தை சேவ் பண்ணிக்கிறது. அது இல்லாமல் நீங்கள் இதில் வந்து குறிப்பாக இது ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். அன்றைக்கு வந்து அதாவது வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு உங்களால் முடிஞ்சால் ஒரு மண் பானை வாங்குங்க. புதுசாக வந்து ஒரு மண் பானை வாங்கி அதில் வந்துட்டு நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, அதாவது புது பானை அப்படின்னும் போது அது தோசை உண்டு, நீங்கள் தண்ணியில் நார்மலாக கழுவிட்டு ஆற வச்சு அதில் வந்து அன்னைக்கு நீங்கள் என்ன செய்றீங்கன்னா பணம் நூறு இரநூறு ஐம்பது ஐநூறு அந்த மாதிரி வந்து நூறுரூவா தாள்கள் இரநூறுவா தாள்கள் எல்லாமே ஒரு நாலஞ்சு தாள்களை வந்து அப்படியே நீங்கள் அடுக்கி வைக்காமல் அப்படியே வந்து ஒரு மலை சாரல் போல் வந்து அந்த பானையில் போட்டு வெள்ளை கலர் துணியை வந்துட்டு மேலே மூடி உங்களுடைய வீட்டின் தென்மேற்கு பகுதியில் தென்மேற்கு மூலையில் வந்துட்டு உங்களுடைய வீட்டில் வைங்க. இது வந்து மிகப்பெரிய அளவில் வேலை செய்யும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதில் வந்து ஏலக்காயும் பச்சை கற்பூரமும் ஒரு ஒரு துண்டு வச்சுக்கோங்க போதும் அந்த பானையில். இது வந்து என்னென்னா பணப்பெட்டி பண சட்டி அப்படின்ற ஒரு விஷயம். பணப்பெட்டி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு மர பெட்டியில் வந்துட்டு பணம் வைங்க. எப்பவுமே வந்து இரும்பு பீரோவில் வைக்க வேண்டாம். இரும்பு கல்லா இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து மணியை ஈர்க்காது, செலவு தான் செய்யும். அப்படின்னும் போது நீங்கள் சட்டியில் வைங்க, பணப்பெட்டியில் வைங்க. அது தென்மேற்கு மூலையில் வச்சு ஸ்டோர் பண்ணி பாருங்கள். இது மிகப்பெரிய அளவில் வேலை செய்யும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா
எவ்வளவு நாள் வைக்கணும் சார் அது?
எவ்வளோ நாள்னா கேள்வி மேம். அதாவது சார்
அந்த பானையை வந்து எவ்வளவு நாள் அந்த தென்மேற்கு மூலையில நாங்க வச்சிருக்கணும்? இல்ல பர்மனண்டா இருக்கணுமா?
இல்லை, பர்மனண்டாகவே நீங்கள் வச்சுக்கலாம். எப்போவுமே வந்துட்டு அதில் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் வந்து நீங்கள் எப்போ வந்தாலுமே அதில் வந்து ஒரு ரெண்டு தாள்களை வந்து போட்டு வைங்க. அது வந்து ஒரு உண்டியல் மாதிரி. குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உண்டியலை வச்சு அதில் அவங்க அஞ்சு ரூபா பத்து ரூபா இப்போ அவங்க கிடைக்கிறதெல்லாம் அதில் போட்டு சேவ் பண்ணுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நீங்கள் பணப்பெட்டியிலிருந்து எடுத்து பணத்தை செலவு பண்ணிக்கலாம். பணப்பெட்டியில் நீங்கள் வந்து வைக்கலாம், எடுத்து செலவு பண்ணலாம். ஆனால் அந்த சட்டியில் வந்துட்டு வருஷத்துக்கு ஒரு டைம் நீங்கள் வந்துட்டு ஏதாவது ஒரு பெருமாள் கோயில், திருப்பதி இந்த மாதிரி எல்லாம் போகிறீங்க அப்படின்னும் போது அந்த டைமில் எடுத்துகிட்டு போகிற மாதிரி பயன்படுத்திக்கோங்க. அதுக்கு மேலே இருக்க பணத்தை நீங்களும் பயன்படுத்திக்கலாம். அதில் வந்து ரெகுலராகவே வந்து ஒரு இந்த வைகுண்ட ஏகாதசியில் ஆரம்பித்து அடுத்த வைகுண்ட ஏகாதசி வரைக்கும் நீங்கள் உங்களால் முடிஞ்சது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு நாலஞ்சு தாள்களை வந்து அதில் போட்டு மறுபடியும் மூடி வைங்க.
காயின்ஸ் போடக்கூடாது.
நம்ம போடுறதை பொறுத்து தான் மேம். நம்ம சில்லறையை போட்டால் சில்லறை நிறைய கிடைக்கும், தாள்களை போட்டால் பணம் வந்து நிறைய கிடைக்கும்.
பத்து ரூபாய் மாதிரி பத்து ரூபாய் இருபது ரூபாய் காயின் கூட இருக்கே சார்.
போடலாம், ஐநூறு ரூபாயை போடலாம். நம்ம ஐநூறுரூவாயை போடும்போது ஐநூறுரூவா நம்ம பிரபஞ்சத்துக்கு என்ன கொடுக்குறோமோ அது வந்து நம்மளுக்கு ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னு பேர். ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை மாவிலை தோரணம் கட்டுங்க. நீங்கள் வந்து திருப்பதி திருமலை போனீங்கன்னா ஒவ்வொரு நாளும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த உள்ள நுழையிற அந்த நுழைவாயிலையும் ஆகட்டும், அந்த கற்பகிரகத்துக்கு முன்னாலையும் பார்க்கட்டும், நீங்கள் நோட் பண்ணணும். நாம வந்து எப்படா சுவாமியை பார்ப்போம் நேராக அந்த உள்ளே பார்த்துட்டு போகிறோமே தவிர மேலே பார்க்குறது மேலே பாருங்க, பெரிய பெரிய தோரணங்கள் மாவிலை வந்துட்டு அப்படியே கொத்து கொத்தா வந்து பெரிய பெரிய தோரணங்கள் கட்டியிருப்பாங்க. அதே போல் கீழே வந்து பார்த்தீங்கன்னா பத்மாவதி தாயார் கோயிலையும் பார்த்தீங்கன்னா மாவிலை தோரணம் கட்டுவாங்க. அது டெய்லி தினந்தோறும் கட்டுவாங்க. நம்மளால் தினந்தோறும் கட்ட முடியலனாலும் ஒரு நாள் கொஞ்சம் வெள்ளிக்கிழமை வந்து கொஞ்சம் டைம் எடுத்து மாவிலை தோரணம் கட்டுங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த மாவிலை தோரணத்தை வந்து மாற்றிட்டு வாங்க. ஸோ இது வந்து மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். வருஷத்தில் ஒரு ரெண்டு டைமோ மூணு டைமோ உங்களால் முடிந்தால் மகாலட்சுமி தாயார் பிறந்த இடம் திருநிறையூர் அப்படின்னு பேர். அந்த திருநிறையூர் போயிட்டு அதில் பௌர்ணமி நாளில் போங்க. அதில் பௌர்ணமி நாளும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வந்தால் விசேஷம். ஸோ பௌர்ணமி நாளில் வெள்ளிக்கிழமை சேர்ந்து வர்ற நாள் மறக்காமல் நீங்கள் திருநறையூர் கும்பகோணம் போயிட்டீங்கன்னா நீங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைவீங்க. ஸோ இதெல்லாம் அதற்கும் மேல் நம்மளுடைய உழைப்பு என்பது வந்து நிச்சயமாக இருக்கணும். இது வந்து மிகப்பெரிய அளவில் நம்மளுக்கு பொருளாதாரத்தை மேம்படுத்தி கொடுக்குங்க.
அற்புதம் சார். ஓ மகாதேவி ச வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். அஷ்டலக்ஷ்மியின் கடாட்சம், முழு கடாட்சம் எங்களுக்கு கிடைப்பதற்கான வழிமுறைகளை ரொம்ப தெளிவா விளக்கி சொன்னீங்க சார். மிக்க நன்றி.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
என்னங்க எவ்வளவு சூப்பரான விளக்கங்கள் நம்ம பாலாஜி குருஜி அவர்கள் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சூப்பரான பயனுள்ள தலைப்போட நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்.
உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.